ஈராக்கின் மொசூல் நகரை I S ஆயுததாரிகளிடமிருந்து மீள கைப்பற்றும் நோக்கில் பாரிய படை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள ஈராக்கிய இராணுவம் இன்று மூன்று முனைகளில் மொசூல் நகரை நோக்கி முன்னேறி வருகின்றன. மொசூல் நகரிலிருந்து வடக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள டோல் கைப் நகரை கைப்பற்றிய ஈராக்கிய படையினர் அங்கிருந்து மொசூல் நகரை நோக்கி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதேவேளை ஈராக்கிய வான்படையினரும் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளதோடு அமெரிக்கா தலைமையிலான கூட்டுப்படையினரும் ஈராக்கிய படையினருக்கு ஆதரவு வழங்கி வருகிறார்கள். இதற்கமைய I S ஆயுததாரிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த மொசூல் நகரை சூழவுள்ள எழுபது கிராமங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக ஈராக்கிய இராணுவம் அறிவித்துள்ளது. இதற்கமைய கடந்த பதினேழாம் திகதி முதல் தொடரும் இந்த பாரிய படை நடவடிக்கைக்கு அமைய இதுவரை I S ஆயுததாரிகளிடமிருந்து ஆயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பு நிலப்பிரதேசம் கைப்பற்றப்பட்டுள்ளது. குர்திஷ் போராளிகளின் பேஸ்மேக்கா படையினரும் மொசூல் நகரிலிருந்து I S ஆயுததாரிகளை விரட்டும் படை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். ஈராக்கிய தலைநகர் பாக்தாத்தில் இருந்து நானூறு கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ள மொசூல் நகரம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் I S ஆயுததாரிகளின் வசம் உள்ளது. இந்த நிலையில் குறித்த நகரை மீளவும் கைப்பற்றும் நோக்கில் ஈராக்கிய படையினர், குர்திஷ் போராளிகளின் பெஸ்மர்கா படையணி, சுன்னி பழங்குடியின ஆயுதக்குழுவினர் ஆகியோர் அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் படை நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த படை நடவடிக்கையை முறியடிக்க I S ஆயுததாரிகள் பல தந்திரங்களை மேற்கொள்ளலாம் என்று எச்சரித்துள்ள இராணுவ ஆய்வாளர்கள் அடுத்து வரும் நாட்கள் மிகவும் பயங்கரமானதாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். மொசூல் நகரில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் சிக்கியுள்ள நிலையில் இதுவரை ஐயாயிரம் பேரே வெளியேறியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. எனினும் அடுத்து வரும் நாட்களில் இரண்டு லட்சம் பேர் வரை இடம்பெயரலாம் என்றும் எதிர்பார்ப்பதாகவும் ஐநா அறிவித்துள்ளது. I S ஆயுததாரிகள் மொசூல் நகரிலுள்ள ரசாயன தொழிற்சாலையை கடந்த வெள்ளிக்கிழமை தீ வைத்ததால் அங்கிருந்து வெளியேறிய நச்சுவாயு கலந்த புகையை சுவாசித்த ஆயிரம் பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோதல்கள் தொடரும் பட்சத்தில் ஏழு லட்சம் பேர் இடம்பெயரலாம் என தெரிவிக்கும் ஐநா சபையும் சர்வதேச செஞ்சிலுவை குழு உட்பட தொண்டர் அமைப்புகளும் அவர்களை தங்க வைப்பதற்கான தற்காலிக கூடாரங்கள் மொசூல் நகருக்கு வெளியே அமைக்கப்பட்டு வருவதாக அறிவித்துள்ளார்கள்.